Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். இது மயூலங்காவின் இந்த நேரத்துக்கான ஒற்றை செய்தி. எதிர்வரும் சித்திரை புத்தாண்டின் பின்னர் அமைச்சரவை மாற்றம் ஒன்றை மேற்கொள்வது தொடர்பில் அரசாங்கத்தின் முக்கிய கட்சியான மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர்கள் மத்தியில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்று வருகின்றது. அது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை மாற்றமாக இருக்கும் என்பதுடன் அரசாங்கத்தின் மீதான பொதுமக்களின் அதிருப்தியை சமாளிக்கும் வகையிலும் இந்த மாற்றம் நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போதைக்கு கூடுதலான அமைச்சு பொறுப்புகளை வைத்திருக்கும் அமைச்சர்களின் பொறுப்புகள் புதியவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட உள்ளது. அதன் பிரகாரம் அமைச்சர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கப்பட உள்ளது. அதன்போது புதிதாக தமிழ் அரசியல்வாதி ஒருவருக்கும் முக்கிய பொறுப்பு ஒன்றை வழங்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. குறித்த அரசியல்வாதி தற்போதைக்கு பிரதியமைச்சு பொறுப்பில் இருக்கின்றார். எனினும் முஸ்லிம் அரசியல் பிரதிநிதிகளுக்கு முக்கிய பொறுப்புகளை வழங்குவது குறித்து இதுவரை எதுவித தீர்மானங்களும் மேற்கொள்ளப்படவில்லை. அதே நேரம் தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர் ஒருவரின் புதல்வரும் தற்போதைக்கு பிரதி அமைச்சராகவும் இருக்கின்ற இளம் அரசியல்வாதி ஒருவருக்கும் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சு பதவியொன்று வழங்கப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது. அமைச்சரவை மாற்றம் தொடர்பான கலந்துரையாடல்கள் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவின் ஆலோசனைப்படியே முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த நேரத்துக்கான ஒற்றை செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.